ஓகே, இந்த கூம்பின் இடைக்கண்டம் ஃப்ரஸ்டம் ஆஃப் கோன் வலைப்பரப்புக்கு Shortcut வந்து பையை எல்லாரும் எடுத்துக்கோங்க. ஆர்ஆர் இல்லையோ அவங்களுக்கும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதான் pi L of R plus R. அடுத்து மொத்த புறப்பரப்புக்கு pi of L of R plus R plus R square plus R square. இதுக்கு Shortcut பையுக்கு ஆப் அடிக்கிற எல்லுக்கும் ஆப் அடிச்சிடுங்க. பையுக்கு ஆப் அடிக்கிற எல்லை ஆப் பண்ணிடுங்க. பை ஆப் எல் ஆப் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போ R plus R plus R square plus R square. அடுத்து கன அளவு 1/3 pi h of R square plus R square plus R into R. இதுக்கு Shortcut 1/3 pi h R square plus R square. ஆறையும் ஆறையும் பெருக்கிக்கணும். இதுக்கு முன்னாடிலாம் கூட்டிகிட்ருப்போம். ஆறையும் ஆறையும் இதில் பெருக்கணும். அடுத்தது சாய் உயரம் L is equal to root of h square plus R minus R whole square. இதுக்கு Shortcut இந்த A minus B whole square formula இருக்குல்ல, அது அப்படியே இங்கே அப்ளிகபிள் ஆகும். A minus B whole square.